அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த guru peyarchi அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்னாம் தேதி மதியம் இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் மூல நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதமுடைய, பூராட நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதமுடைய, உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதமுடைய. அப்ப இந்த நட்சத்திரம் தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு வரும். தனுசு ராசி அப்படின்னாலே எதிலும் பார்த்தீங்கன்னா போராட்ட குணம் இருக்கும். தனுசு ராசியில நிறைய ஆன்மீகத்துல ஈடுபடக்கூடிய அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி அன்பர்கள்லாம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். ஒரு பொது நலமா திங்க் பண்ணக்கூடிய ராசி தனுசு ராசி அன்பர்கள். அப்ப இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கோச்சாரத்துல இப்ப மிகப்பெரிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஏழரை வருட காலங்கள் நடந்து வந்த அந்த ஏழரை சனி ஒரு முடிவுக்கு வந்தது. ஏழரை சனி உங்களுக்கு முழுமையாக விலகியது. ரொம்ப அதிக காலம் ஒரு விதமான ஒரு மன இறுக்கத்திலிருந்து இப்ப விடுபட்டு வந்திருக்கீங்க. அப்ப இத்தகைய நிலையில இந்த guru peyarchi என்ன பலனை சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு மறைகிறார். இந்த ஆறாம் இடத்துல மறையக்கூடிய குரு நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? ஆறாம் இடம் மறைவு ஸ்தானமாச்சே, அது எப்படிப்பட்ட பலனை தரப்போகிறது என்ற குழப்பம் நிறைய பேத்துக்கு எழும். முதலில் உங்களுடைய ராசிநாதனாகவே குரு வருகிறார். அப்போ எந்த ஒரு வகையிலும் அவர் எங்க மறைஞ்சிருந்தாலும் உங்க ராசி அன்பர்களுக்கு அவர் நிற்கக்கூடிய பாவகத்திலிருந்து அந்த காரக பாவக விஷயத்திலிருந்து என்ன நன்மைகளை தர முடியுமோ அதைத்தான் செய்வார். ஒரு சில தீமைகள், ஒரு சில நன்மைகள் குறைச்சு செய்யலாம் இந்த மறைவு ஸ்தானங்கிறதுனால. ஆனா நன்மைகள் இதுல நிறைய இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆறாம் பாவகத்தின் நன்மையில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆறாம் பாவகம் உத்தியோகத்தை குறிக்கும். அப்போ ஏழரை சனி முடிஞ்சு உங்களுக்கு இப்ப இந்த குரு ஆறாம் இடத்துல பயணிக்கும் போது ஒரு நிலையான வேலை கிடைக்கும். இந்த ஏழரை சனியில நிறைய விரும்பத்தகாத இடமாற்றம் வந்து வேலையில நடந்திருக்கும். ஒரு ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்திருப்பீங்க, அது எந்த துறை வேணா இருக்கலாம். அது பிடிக்காம இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போயிருப்பீங்க. ஏற்கனவே இருந்த வேலையை காட்டிலும் இது ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு நிறைய ஃபீல் பண்ணியிருக்கீங்க. அதுதான் இந்த ஏழரை சனி கொடுத்த மிகப்பெரிய தாக்கம். முதல்ல அந்த பிரச்சனையெல்லாம் இப்ப சரியாயிரும். குரு ஆறாம் இடத்துல அமர்ந்து ஒரு நிலையான ஒரு வேலையெல்லாம் அமர வைப்பார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். வேலையில நீங்க விரும்பிய இடமாற்றம் உண்டு. பத்தாம் இடத்தை தொழில் ஸ்தானத்தை குரு பார்வை செய்கிறார். அதுவே உங்களோட ராசிநாதனா ஆயிட்டார். அப்போ பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு. அதே நேரத்துல தொழில், சொந்த தொழில்ல நல்ல லாபம் நீட்டக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய இருக்கு. தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலையாட்கள் அமைவார்கள். பத்தாம் இடத்திற்கு குரு பார்வை வரும்போது கண்டிப்பாக ஏதேனும் ஒரு பதவி உயர்வு உங்களுக்கு வரும். புதிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். வேலை மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். கூடவே உங்களுக்கு பொருளாதாரம் அதிகரிக்கவே செய்யும். உங்களோட ராசிநாதனாகவும் ஆயிட்டார். அதே நேரத்துல நாலாம் இடமாகிய வித்தை ஸ்தானாதிபதி ஆயிட்டார். அப்ப நாலாம் இடம் என்பது என்ன? சொத்து, வண்டி, வாகனம். அப்போ நாலாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கு கடன் வாங்க போறீர்கள். புதிதாக வீடு கட்டணுமா? ஒரு இடம் வாங்கி வீடு கட்டாம இருக்கு சார் ரொம்ப வருஷமா, இப்ப அந்த முயற்சியை செய்யலாமா? இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் தாராளமா செய்யலாம். அதற்குரிய பொருளாதாரம் உங்களை தேடி வரும். ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து எப்படியா இருந்தாலும் தனபாவகத்தை பார்வை செய்கிறார். அப்போ ஒரு பெரும் பணம் உங்க கையில வந்து புரளும். அப்ப நாலாம் இடத்த அதிபதி இங்க சம்பந்தம் இருக்கிறதுனால வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறது. இதுல என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, நீங்க பிறந்த ஊர்ல பூர்வீகத்துல இருந்தீங்க அப்படின்னா பொருளாதார வளர்ச்சி சற்று குறைவாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அப்போ எப்பவுமே பனிரெண்டாம் இடத்திற்கு குரு பார்வை வரும்போது வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த இந்த மாதிரி இடங்கள்ல நீங்க வந்து வேலையோ தொழிலோ இருக்கும்போது உங்களது வருமானம் இரட்டிப்பாகும். எப்பவுமே பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு வரும்போது ஊரை விட்டு கிளம்பிடணும். பன்னிரெண்டாம் இடம் வெளிநாட்டை குறிக்கும். அப்ப வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள்ல இருந்தீங்கன்னா இந்த மே மாசத்துக்கு அப்புறம் அந்த முயற்சி நல்ல பலன் அளிக்கும். மேலும் தனுசு ராசி அன்பர்களாக இருந்து வயதானவர்களாக இருந்தால், மத்தியம வயது கடந்தவர்களாக இருந்தாலுமே சரி, உடல் நலத்துல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தி கொள்ளுங்கள்.
ஆறாம் இடம் சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீட்டுல உங்களுடைய ராசிநாதனே வந்து சஞ்சரிக்கிறார். உடம்புல சர்க்கரை சத்து அதிகரிக்க கூடும். டயபெட்டிஸ் தொந்தரவு அதிகப்படியாக இருக்கும். கணவன் மனைவியிடையே சிறு சிறு மனக்கசப்பு கண்டிப்பாக இருக்கும். அப்ப கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து செல்வது நன்மை. இரண்டாம் இடத்திற்கு, அதாவது குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். உங்களுடைய சொல்லுக்கு சமுதாயத்தில் நன்மதிப்பு உண்டு. நீங்க ஒரு சொல்லு சொல்லிட்டா உங்க குடும்பத்துல இருக்கவங்க அதை ஏத்துப்பாங்க. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கும் போது, அதாவது வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில், நீங்க ஏதோ அதாவது டீச்சிங் இண்டஸ்ட்ரி, ஏதாவது ஒரு சொல்லி கொடுக்கும் தொழிலில் நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதொரு பொருளாதார வளர்ச்சி, நீங்க செய்யக்கூடிய வேலையில நன்மதிப்பு நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு ஒரு சிறப்பான மருத்துவ உதவி கிடைக்கும். இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அவர் வக்ரகாலம் ஆனதுக்கு அப்புறம் நல்ல பலன்களை கொடுப்பார். வக்ரகாலம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதியில இருப்பார். அப்ப அந்த நேரத்துல குழந்தை பேரு, நீண்ட நாட்களாக குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அந்த காலகட்டத்தில் உண்டு. நாலாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனத்துல செல்லும் போது சற்று கவனமாக செல்வது நன்மை. நிறைய ஆன்மீக யாத்திரைகளை வந்து குரு பகவான் ஏற்படுத்துவார். பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பார்வை வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். அதே நேரத்துல உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாதிரி பாத யாத்திரை செல்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தால அது ஒரு நிவர்த்தியா நம்ம எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்துல இந்த வரக்கூடிய குரு பயிற்சியால நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்கு. சில சில கெடுபலன்கள் இருந்தாலும் அந்த கெடுபலன்களை நம்ம குறைத்து கொள்ள உங்களுடைய ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய சித்தர் ஜீவசமாதி வழிபாடு உங்களுக்கு எக்காலமும் நன்மை தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நமது சேனலை முதல் முறை பார்ப்பவர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்தடையும். நன்றி, வணக்கம்.